ராகுல் காந்திங்கிற ஒரு ஆன்டி இண்டியனை, இந்த நாட்டுக்கு விரோதமாக பேசுகிற ஒரு நபரை பற்றி கேட்டுட்டீங்க. I thank you for it. என்ன ஒரு எதிர்க்கட்சி தலைவர், இவருக்கு எப்படி தலைக்கு ஏறி இருக்குன்னா, மாண்புமிகு பிரதமர் சொன்னது தான். ஒரு மாணவன் நான் 99 வாங்கிட்டேன், 99 வாங்கிட்டேன், 99 வாங்கிட்டேன்னு ரொம்ப குதூகலமாக ஓடின்னு இருக்கார். அப்போ தான் டீச்சர் வந்து, அப்பா நீ வாங்கின 99 100க்கு 99 இல்லை கண்ணு, 543க்கு 99ன்னு சொல்ல வேண்டியதாக போச்சுன்னு. ஆகவே ராகுல் காந்தி அமெரிக்காவில் போய் யாரோட அவர் he was wining and dining with whom, யாரோட அளவலாவி கொண்டு இருக்கார்? இல்ஹான் உமர், அமெரிக்கன் செனட்டர். அவர் பாகிஸ்தானோட செலவில் ஸ்பான்சர்ஷிப்பில் பாகிஸ்தானுக்கு வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசியவர். அதோடு மட்டுமல்ல, அந்த இல்ஹான் உமர் அமெரிக்க செனட்டில் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் பேசினதை பாய்காட் பண்ணவங்க. இன்னைக்கு ரிப்பப்ளிக் பார்ட்டியினுடைய கேண்டிடேட்டாக இருக்கிற முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறார்? இந்த அம்மாவை சோமாலியாக்கே திருப்பி அனுப்புறது நல்லதுங்கிறார். ஏன்னா இப்போ அங்கே வந்து ஜனநாயக கட்சிக்கு வேட்பாளராக இருக்கிறவர் இந்திய வம்சாவளியினர். நம்ம மன்னார்குடி பக்கத்தில் இருக்கிற பையா நாடு தான் அவங்க ஊர். அந்த மாதிரி இந்த அம்மா சோமாலியாலேருந்து வந்த இந்திய விரோத சக்திகள், இந்த நாட்டுக்கு எதிரான சக்திகளோட ஹாப்னாபிங் வித் தம், இது எந்த விதத்தில் எதிர்கட்சி தலைவரோட லட்சணம்? அதனால் அப்படிப்பட்ட நபரை பற்றி இங்கே ரெஃபரே பண்ணாதீங்கிறேன் நான். I will not answer. ஏன்னா is working against இந்தியாங்கிறது மட்டும் இல்லை, எனக்கு என்ன தோணுதுன்னா இவர் ஒரு முகமது யூனுஸ் ஆகணும்னு நினைக்கிறாரோ. முகமது யூனுஸ் யார்? பங்களாதேஷனுடைய அரசியல் பின்னணியே இல்லாமல் பல வெளிநாட்டு சக்திகள் தூக்கி உட்காத்தி வச்சிருக்கிற ஒரு பப்பெட். அந்த மாதிரி ஆகிற எண்ணம் இருக்கிற ஒரு ராகுல் காந்தியை பற்றி நாம் ஏன் பேசணும்? இந்த நாட்டுக்கு வெறும் அமெரிக்காவில் இருக்கின்ற இந்திய வம்சாவளியினர் எல்லாருமே இவர் ஏன் இப்படி பேசுகிறார், என்ன நினச்சி பேசுகிறாருன்னு தெரியலேன்னு. ஆகவே நீங்கள் அவரை பற்றி இங்கே கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும்? அப்படி தான் பேசுவார் அவர்.
திருப்பி ஜிஎஸ்டிக்கே வர, ஜிஎஸ்டிங்கிறது வந்து மாநில அரசுல கூட ஒரு ரெப்ரசன்ட் கொடுத்துட்டே இருக்கும். ஒரு 3 மாசத்துக்கு ஒரு மீட்டிங் நடக்குது. அப்படி இப்ப கொடுக்காத விளைவு தான் இந்த பிரச்சனை காரணம் நினைக்கிறீங்களா?
இங்கே பாருங்கள், ஜிஎஸ்டி கவுன்சில் 17 கூட்டங்கள் நடத்தின பிறகு 1200க்கு மேற்பட்ட types of goods and services, அதனுடைய ஒவ்வொரு ரேட்டும் மாநிலங்களுடைய நிதி அமைச்சர்கள் கொண்ட ஜிஎஸ்டி கவுன்சில் அவங்க அப்ரூவ் பண்ணி தான் எல்லா ரேட்டும் கூட ஃபிக்ஸ் ஆச்சு. நீங்கள் மாநிலங்களை கேட்காமன்னு சொல்கிறது எந்த விதத்திலும் பொருத்தமானது இல்லை. காரணம் என்ன? ஜிஎஸ்டி கவுன்சில் இந்த 1200 types of goods and சர்வீசஸோட ஒரு ஒரு இண்டிவிஜுவல் ஐட்டத்தினுடைய டேக்ஸ் ரேட்டை கூட யுனானிமஸாக பாஸ் பண்ணியிருக்காங்க. தயவு செஞ்சு நாம் மிஸ்லீடிங் நேரேட்டிவ் கொடுக்க தேவையில்லை நமக்கு. ஏன்னா நீங்கள் எல்லாருமே பிஜேபிக்கு நண்பர்கள், ராஜாவுக்கு நண்பர்கள், அதனால் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. இருந்தாலும் யாராவது கேட்கலாம் அந்த மாதிரி. நீ ஒரு ரேட்டு கூட ஜிஎஸ்டி கவுன்சிலில் பிஜேபி சீஃப் மினிஸ்டர்ஸ் கூட இருக்காங்கன்னு மெஜாரிட்டியில் புஷ் பண்ணியிருக்கோமா? இன்னி வரைக்கும் கிடையாது. இன்னி வரைக்கும் அது இது ஜூன் 17 2017 அன்னைக்கு ஜிஎஸ்டி பார்லிமெண்ட்டில் அப்ரூவ் ஆனது வரை மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் நடக்கிற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் கூட ஒரு விஷயமும் நாம் புஷ் பண்ணலை. மெஜாரிட்டியில் எல்லாமே யுனானிமஸாக நடத்தியிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? எவ்வரி ஸ்டேட், அது கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், திரிணாமூலாக இருக்கட்டும், டிஎம்கேயாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேயாக இருக்கட்டும், எல்லா மாநில நிதியமைச்சர்கள் பங்கு பெற்று ஏகமனதாக முடிவெடுத்தது தான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு. இந்த பொருளுக்கு இந்த ரேட்டுங்கிறது கூட திமுகவுக்கும் அதில் பங்கு இருக்குது, அதிமுகவுக்கும் பங்கு இருந்தது, கம்யூனிஸ்டுக்கு பங்கு இருக்குது, திரிணாமுலுக்கு பங்கு இருக்குது, ஆகவே ஆம் ஆத்மிக்கு பங்கு இருக்குது. எல்லா கட்சி சீஃப் மினிஸ்டர்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஒரு ஒரு மாநிலத்துக்கும் அந்தந்த ஆளுங்கட்சியினுடைய பிரதிநிதி கவுன்சிலில் இருக்காங்க. அவர்களுடைய ஏகமனதான ஒப்புதலுக்கு பிறகுதான் எல்லாமே முடிவு செய்யப்படுது.
இப்ப மது ஒழிப்பு மாநாடு நடத்தப்படுது 3 வாரம். அதுல ஜாதி கட்சியா பாமக வரக்கூடாது, மதவாத கட்சியா வந்து பாஜக வரக்கூடாது, மற்றவங்க எல்லாருமே வரலாம், ஏடிஎம்கே கூட வரலாம் அப்படின்னு சொல்றாங்க.
திருமாவளவனோட கட்சி ஜாதி கட்சியா இல்லையா சொல்லட்டும். அவரே வச்சிருக்கிறது ஜாதி கட்சி. நீங்கள் அதுலேயும் பார்த்தீங்கன்னா பட்டியல் சமுதாய மக்கள் அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அவங்களுக்கு சட்டப்படி திரு மு. கருணாநிதி அவர்கள் சிஎம்ஆர் கையில் 3% உள் ஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதை இவர் அப்போஸ் பண்ணுறாருன்னு ஹோல் அருந்ததியர் கம்யூனிட்டி இவருக்கு எதிராக இருக்குது. ஆக ஜாதி கட்சியை வச்சிருக்கிற ஒரு நபர் இன்னொரு கட்சியை ஜாதி கட்சி மத கட்சின்னு பேசுறது எந்த விதத்தில் பொருந்தும்? அது how you have decided to ask that question எனக்கு புரியலை.
அந்த மாநாடோட நோக்கம் என்ன சொல்றாங்கன்னா, மது பூர்ண மதுவிலக்கு சம்பந்தமா ஒரு தேசிய அளவிலான ஒரு கொள்கை வேணும். உடனே காங்கிரஸ் கொண்டு வந்துச்சு, அது பள்ளிக்கூடத்தால நடத்த முடியல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தேசிய கட்சி நீங்க இல்லாம அதை எப்படி நிறைவேற்ற முடியும்?
இப்போது பெட்ரோலுக்கு ஜிஎஸ்டியில் வந்திருக்காது, பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் ஜிஎஸ்டியில் வரல. அது தவிர இன்னும் ஒரே ஒரு பொருள் ஜிஎஸ்டியில் இல்லை. என்னது? Human consumption alcohol. Industrial consumption கூட ஜிஎஸ்டியில் வந்துடுது. ஆனால் ஹியூமன் கன்சம்ஷன் ஆல்கஹால் ஜிஎஸ்டியில் வரல. இது முழுக்க முழுக்க மாநில பட்டியலில் தான் இருக்குது. இதில் மத்திய அரசாங்கம் சட்டம் இயற்றணும்னா ஒன்று இதை கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு கொண்டு போகணும். கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு ஹியூமன் கன்சம்ஷன் ஆல்கஹால் போகாமல் நாம் இதில் சட்டம் இயற்ற முடியாது. அதனால் அதுக்கு இவர்களோட கூட்டணி கட்சி இங்கே ஆட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் ஒத்துக்கிறதா சொல்ல சொல்லுங்கள். மற்ற மாநிலங்களை பற்றி அப்புறம் நம்ம பேசலாம். காரணம், whole subject is with state. அதனால் சென்டர் வந்து இதில் ஒரு என்ஆக்ட்மெண்ட் கொண்டு வர முடியாது. ஆனால் அவர் ஏன் பிஜேபியை கூப்பிட மாட்டேங்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்னா, ராஜா மாதிரி டீட்டோர் இருக்கிற கட்சியை அதை போய் நாம் ஏன் கூப்பிடணும்? அனாவசியம் தானே. தண்ணி அடிக்கிறவனை கூப்பிட்டு தண்ணி அடிக்காதுன்னு சொல்லணும் அவசியம் இருக்குது. ராஜா மாதிரி இருக்கிற ஆட்களை கூப்பிட்டு ஏன் சொல்லணும் அப்படி நினச்சிருக்கலாம். வேற ஒன்றும் இல்லை.
இப்ப உங்க மூலியமா வந்து திமுக கூட்டணி
சார், கூட்டத்தில் கலந்துக்கிறவங்களாம் வந்து டீட்டோட்டல் இல்லையா சார்?
இது
கூட்டத்தில் அழைக்கப்பட்டிருக்கவங்களாம் வந்து டீட்டோட்டல் இல்லைன்னு சொல்றாங்க.
நான் அதை சொல்லலையே, என்னை கூப்பிடாததுக்கு காரணம் நான் அதை சொல்லலாம்.
மறைமுகமா அவர் அங்க வைக்கிற திமுக கூட்டணிக்கு ஒரு விதமான அழுத்தத்தை கொடுக்குறான்னு நினைக்கிறீங்க.
இப்போ பாருங்களேன், இந்த மாநாட்டில் நான் எல்லாரையும் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறது எதுக்காக இருக்கலாம்?
ஒரு தெளிவை இருப்பாங்க.
எல்லாரும் எனக்காக கதவு திறந்து வச்சுருக்காங்கன்னு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு ப்ரெஷர் டாக்டிஸாக இதை பயன்படுத்தலாம்னு அவர் நினச்சிருக்கலாம். அது கூட இந்த மாநாட்டுக்கே காரணமாக இருந்திருக்கலாம். என்ன, அதனால் நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி கூட அவர் சாரா இலாக்கா மந்திரி யாரவர் முத்துசாமி அவர்கள், அவர் தான் முதல்வர் விரும்பலை அப்படின்னா நாளைக்கே அறிவிங்க. யாரை ஏமாத்துறதுக்கு? இவங்க ஆட்சிக்கு வந்துட்டு இந்த 3 ஆண்டுகளில் ஒரு மது கடையாவது டாஸ்மாக் ஷாப்பாவது குறைச்சிருக்காங்களா? இல்லை. அதனால் அப்படி இருக்கிறத யாரை ஏமாத்துறதுக்கு திரு முத்துசாமி அவர்கள் இந்த முதல்வர் விரும்பலைன்னு அப்படின்னா யார் விரும்புகிறாங்க? மது பிரியர்களா? இவர் தான் வந்த உடனே சொன்னார், குடிகாரன்னு சொல்லக்கூடாது. இவர் தானே சொன்னார்.
நல்ல வேளை ஞாபகம் என்னது கரெக்டாக இருக்குது. இவர் தான் சொன்னார் மது பிரியர்கள் அப்படி சொல்லணும்னு. அதனால் நீங்கள் அவங்களையே கௌரவப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க. அப்போ இந்த அரசாங்கம் வந்து முதலமைச்சர் குடிக்கு எதிராக இருக்கார் அப்படின்னா அது யார் ஏற்றுக்கிறது? இந்த அரசாங்கம் குடி மாத்திரம் இல்லைங்க. இப்போ 3 நாள் முன்னாடி ஒரே நாளில் 6 கொலை நடந்தது. ஸ்பொராடிக், தமிழகம் முழுக்க, ஒரு இடத்துல இல்லை. எல்லாமே நீங்கள் தான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, செய்திகள் கொண்டு வரீங்க. உங்களை ரொம்ப நான் உள்ளபடியே உங்களை பற்றி பெருமையாக நினைக்கிறேன். இது எல்லாமே போதையின் இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கிறதுனால நடந்தது. தமிழ்நாடு ஒரு லெவலை தாண்டி போயிடுச்சுங்க. தமிழ் சமுதாயத்தை இந்த திராவிடியன் ஸ்டாக் முழுமையாக சீரழிக்காமல் விடமாட்டோம்னு உறுதி பூண்டு சீரழித்து கொண்டிருக்கின்ற ஒரு தீய ஆட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. போதைகளை வச்சு அது கொஞ்சம் கொஞ்சமாக குடிகாரன்னு சொன்னது போக இப்போ கஞ்சா போடுறான், இல்லை கெட்டமின், இப்படியெல்லாம் தமிழ் சமுதாயத்தை கெடுக்கிற சீரழிக்கிற. நான் கேட்குறேன், 48,000 கோடிக்கு மேலே தமிழ்நாட்டில் சாராயத்தை வரி அப்படின்னா தமிழன் எவ்வளவுக்கு குடிக்கிறான் பாருங்க. 48,000 கோடிங்கிறது it is only tax. அதை போல் 15% டேக்ஸ் உங்களுக்கு வருதுன்னா அதை போல் 6 பங்கு 3 லட்சம் கோடிக்கு தமிழன் குடிக்கிறான் வருஷத்துக்கு. இதை எப்படி பீகாரில் திரு நிதிஷ்குமார் அவர்கள் தலைமையிலான ஆட்சி நாளையிலேருந்து குடி இல்லைன்னு முடிவெடுத்தாங்க, அது மாதிரி இந்த அரசாங்கம் எடுக்க தயாரா? எடுத்தா தமிழ் மக்கள் மீது, தமிழ் சமுதாயத்தின் மீது, தமிழகத்தின் அடுத்த தலைமுறை மீது அக்கறை இருக்கிற அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம். இல்லைன்னா தமிழ் சமுதாயத்தை திட்டமிட்டு அழிக்க வேண்டும் என்று முடிவு செஞ்சிருக்கிறார். இதில் எனக்கு ரெண்டாவது கருத்தே கிடையாது.
ஆனா இப்ப காலைல அமைச்சர் மத்திய அமைச்சரை பார்த்துட்டு வந்திருக்கீங்க, காலையில மத்திய அமைச்சரை பார்த்துட்டு வந்திருக்கீங்க. இந்த தேசிய நெடுஞ்சாலைகள்ல இந்த டோல் வசூல் பண்றாங்க இல்லையா, காலாவதியான அந்த டோல்லாம் சுங்கச்சாவடிகள் மூடுவதற்கான ஆலோசனைகள் எதுவும் முன் வச்சீங்களா?
இல்லை, ஏற்கனவே அமைச்சர் அவர்களிடம் இது பற்றி பேசியிருக்கு. They are on the job, நடக்கும்.
இப்ப ஆன்டி இந்தியன்னு சொல்லி நீங்க ராகுல் காந்தியை சொன்னீங்க.
அனைத்து இந்திய
ஆமாம்,
இப்ப வந்தோடனே ஏதாவது சட்ட ரீதியாக கைது பண்ணி நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
பாருங்க, அதெல்லாம் நான் முடிவு பண்ண முடியாது. நான் என்னோட உணர்வுகளை சொல்லியிருக்கேன். இந்த தேசத்தை பற்றி அந்நிய மண்ணிலே இழிவாக பேசுகின்ற நபர் இந்த நாட்டின் எதிரி தான். அதில் ரெண்டாவது கருத்து எனக்கு இல்லை. ஓகே,
அனைத்து இந்திய வந்து ஜாமீன்
விஸ்வகர்மா அந்த தொழில் சார்ந்தது அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க.
எதன் அடிப்படையிலானது?
பாருங்களேன், நாம் இதெல்லாம் விவாதம் பண்ணோம்னா நான் ரெடி, அதுக்கான நேரம் வேணும். நீங்கள் வர்ணாசிரமம் பற்றி கண்ணபிரான் கீதையில் என்ன சொல்லியிருக்கான், அதையே வள்ளுவர் திருக்குறளில் சொல்லியிருக்கார். கண்ணன் கீதையில் என்ன சொல்கிறார்? சாத்துர்வண்யம் மயா சிருஷ்டம், 4 வர்ணங்களை நான் உருவாக்கி இருக்கிறேன். எதன் அடிப்படை? அடுத்த வரியில் சொல்கிறார், குண கர்ம விபாகசகா. குணா குவாலிஃபிகேஷன், கர்மா ஜாப், அதன் அடிப்படையில் அதை விபாகசகா வரிசைப்படுத்தி இருக்கிறேன்னு சொல்லியிருக்கார். அதில் உச்ச நீச்சம் இல்லை. குணா கர்மா குவாலிஃபிகேஷன் ஜாப் அடிப்படையில். இதையே திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் திருக்குறளில்? பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும். நம்ம அதுலேயும் பாதியை பேசுகிறோம், இதுலேயும் பாதியை பேசுகிறோம். காரணம் ரொம்ப பேர் அறகுறை படிப்பாளி. அதனால் அவர் வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான். அந்த சிறப்பு எதில் இல்லை? செய்யும் தொழிலில் இல்லை. வள்ளுவர் சொன்னதும் கண்ணன் சொன்னதும் ஒன்று தானேங்க. அதனால் நான் உங்களுக்கு இந்த விஸ்வகர்மா நாம் கொடுக்கறது அந்த வேலை செய்பவர்கள். அதனால் thank you.
முடிச்சிடலாம்.